நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சி மற்றும் திருச்சி எம்ஐஇடி கல்லூரி இணைந்து வழங்கும் வெற்றி கொடிக்கட்டு தேர்வை கொண்டாடுவோம் நிகழ்ச்சி அக்கல்லூரியில் நடைபெற்று வருகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சுரேஷ் இணைப்பில் உள்ளார். சுரேஷ், இந்த வெற்றி கொட்டு நிகழ்ச்சி திருச்சியில் உள்ள கல்லூரியில் நடைபெற்று வரும் நிலையில் இதில் எவ்வளவு மாணவர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்றுள்ளார்கள்? முழுமையான விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் கிருஷ்ணவேணி. நமது நியூஸ் செவன் தொலைக்காட்சி பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்காக வெற்றி கொடிகட்டு தேர்வை கொண்டாடுவோம் என்ற நிகழ்ச்சியை தமிழகம் முழுவதும் நடத்தி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இன்று நியூஸ் செவன் தொலைக்காட்சி மற்றும் திருச்சி எம்ஐஇடி கல்லூரி இணைந்து வழங்கும் வெற்றி கொடிகட்டு தேர்வை கொண்டாடுவோம் நிகழ்ச்சி திருச்சி புதுக்கோட்டை சாலையில் உள்ள எம்ஐஇடி கல்லூரியில் நடைபெற்றது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த பள்ளி மாணவ மாணவியர் சுமார் இரண்டாயிரம் பேர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டுள்ளனர். இந்நிகழ்ச்சியானது இந்நிகழ்ச்சியில் மாவட்ட தலைமை கல்வி அதிகாரி கே சண்முகம் மற்றும் எம்ஐஇடி கல்லூரியின் சேர்மன் முகமது யூனுஸ், கல்லூரி முதல்வர் நவீன் சேட் மற்றும் சி அகாடமி என் அருண் அவர்கள் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு அதனைத் தொடர்ந்து தமிழ்தாய் வாழ்த்துடன் நிகழ்ச்சி துவங்கி சிறப்பு விருந்தினர் மாவட்ட தலைமை கல்வி அதிகாரி கே சண்முகம் அவர்கள் சிறப்புரை ஆற்றி வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து சி அகாடமி என் அருண் அவர்கள் மாணவர்களிடையே பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்கள் எந்தவித அச்சமும் தயக்கமும் இன்றி எழுதுவது குறித்து மாணவர்கள் மத்தியில் பல்வேறு கலந்துரையாடல்களை நடத்த உள்ளார். கிருஷ்ணவேணி.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.